जय सद्गुरुनाथ महाराज की जय। कृष्णो रक्षतु नो जगत्त्रय गुरु कृष्णं नमस्याम्यहम्। कृष्णेन अमरशत्रवो विनिहिताः कृष्णाय तुभ्यं नमः। कृष्णादेव समुत्थितं जगदिदं कृष्णस्य दासोऽस्म्यहं। कृष्णे तिष्ठति सर्वमेतदखिलं हे कृष्ण रक्षस्व माम्। न आस्था धर्मेण वसुनिचये नैव कामोपभोगे यत्यद्भव्यं भवतु भगवन् पूर्वकर्मानुरूपम्। एतत्प्रार्थ्यं बहुममुदं जन्म जन्मान्तरेऽपि त्वत्पादाम्भोरुगयुगताः निश्चला भक्तिरस्तु। जयतु जयतु देवो देवकीनन्दनोऽयं जयतु जयतु कृष्णो वृष्णिवंशप्रदीपः जयतु जयतु मेघश्यामलकोमलाङ्गो जयतु जयतु पृथ्वीभारनाशो मुकुन्दां। हे गोपालक हे कृपाजलनिधे हे सिन्धुकन्यापते हे कंसान्तक हे गजेन्द्र करुणापारीण हे माधव हे रामानुज हे जगत्त्रय गुरु हे पुण्डरीकाक्ष मां हे गोपीजननाथ पालय परं जानामि न त्वं विनां। भक्तवाय भुजङ्गगारूढमणिः स्त्रैलोक्यरक्षामणिः गोपीलोचनचातकाम्बुदमणि सौन्दर्यमुद्रामणिः यः कान्तामणिरुक्मिणी गणककुजध्वन्त्वैकभूषामणिः श्रेयो देवशिखामणिर्दिशतु नो गोपालचूडामणिः। शत्रुच्छेदैकमन्त्रं सकलमुपनिषद्वाक्यसम्पूज्यमन्त्रं संसारोत्तारमन्त्रं समुपचिततमःसङ्गनिर्याणमन्त्रं सर्वैश्वर्यैकमन्त्रं व्यजनभुजङ्गसन्त्रष्टसन्त्राणमन्त्रं जिह्वे श्रीकृष्णमन्त्रं जप जप सततं जन्मसाफल्यमन्त्रं। हे नाथ नारायण वासुदेव श्रीकृष्ण भक्तप्रिय चक्रपाणे श्रीपद्मनाभाच्युतकैटभारे श्रीरामपद्माक्ष हरे मुरारे। मज्जन्मफलमिदं मधुकैटभारे मत्प्राप्तनीय मदानुग्रह एष एव त्वद्भृत्य भृत्य परिचारक भृत्य भृत्य भृत्यस्य भृत्य इति मे स्मरलोकनाथ. ஸ்ரீமத் பாகவதத்தில் ஐந்தாவது ஸ்கந்தம் பத்தொன்பதாவது அத்தியாயம் கிம்புருஷம் மற்றும் பாரத வர்ஷ வர்ணனை. ஸ்ரீ சுகர் கூறுகிறார், பரீட்சித், கிம்புருஷ வருஷத்தில் லக்ஷ்மணனது அண்ணனும் சீதாதேவியின் மணாளனும் ஆதி தேவனுமாகிய ராமபிரானை என்றும் அவரது திருவடி அருகில் இருப்பதையே விரும்பும் பரம பக்தரான அனுமான் அந்த தீவில் உள்ள கிண்ணர்களோடு இடையறாத பக்தியுடன் சேவித்து வருகிறார். அங்கு ஆஷ்டிஷ்ணேனர் என்னும் முனிவர் மற்ற கந்தர்வர்களோடு அவரது சுவாமியான பகவான் ஸ்ரீ ராமபிரானது பரம மங்களமான திருக்கல்யாண குணங்களை பாட அதை செவியார பருகும் அனுமான் பின்வருமாறு ஸ்ரீராமனை துதிக்கின்றார்.
ஸ்ரீ ஹனுமான் கூறுகிறார், ஓம் என்னும் பிரணவநாதத்தின் ஒளிவடிவானவரும் பரம பாவனமான ஓங்கு புகழுடையவருமான பகவான் ஸ்ரீராமனை வணங்குகிறேன். சான்றோர்களின் இலக்கணங்கள், ஒழுக்கங்கள், விரதங்கள் ஆகிய அனைத்தின் ஒரே வடிவம் தாங்கள். மனவடக்கம் உலகத்தாரோடு ஒட்ட ஒழுகல், நல்லோன் என்னும் சொல்லிற்கு இலக்கணம் ஆகியவற்றிற்கு தாங்களே உரைகள். வேதமோதும் அந்தணர்பால் பக்தி கொண்டவர். இவ்வாறான நற்குண நற்செயல்கள் நிரம்பிய மாபெரும் மனிதரான ஸ்ரீராமனுக்கு எங்களது வணக்கங்கள் பல பல. எம்பிரானே, தாங்கள் தூய்மையான அறிவு வடிவானவர், ஈடு இணையற்றவர். தங்களது ஆன்ம ஒளியினால் முக்குணங்களின் செயலுருவான விழிப்பு, கனவு, தூக்கம் என்னும் மூன்று நிலைகளையும் அழித்து ஒழிப்பவர். அனைத்தினுள்ளும் ஆன்மாவாக விளங்குபவர். அமைதியே வடிவானவர். தூய்மையான ஆன்மீக அறிவினால் மட்டுமே உணரத்தக்கவர். பெயர், உருவம் ஆகியவனவற்றை கடந்தவர். தான் தனது என்னும் அகங்காரமற்றவர். புறப்பொருள்களிலிருந்து வேறுபட்ட அகப்பொருளானவர். அந்த ஒரே பொருளான ஆன்ம தத்துவரான தங்களை சரணம் அடைகிறேன். ஹனுமான் கூறுகிறார், எங்கும் நிறைந்த பரம்பொருளான பரமாத்மாவின் ஸ்ரீராமாவதாரம் என்னும் இந்த மானிட அவதாரம் அரக்கர்களை அழித்தொழிக்கவே என்பது மட்டுமல்ல, மனிதர்களை அவரவர்கள் அறநெறி வழுவாது ஒரு நெறிப்படுத்தவே ஆகும். அவ்வாறில்லையெனில் ஆன்மஸ்வரூபமான தன் வடிவில் தானாகவே பேரின்பம் காண்பவரான அனைத்திற்கும் ஆளுமை கொண்டவரான ஸ்ரீராமபிரானுக்கு சீதா பிராட்டியின் பிரிவினால் ஏற்பட்டதாக கருதப்படும் துன்பங்கள் எவ்வாறு உண்டாகும்? ஸ்ரீ ராமபிரான் தீரம் மிக்கவர்களுக்கெல்லாம் ஆன்மாவாக விளங்குபவர், அனைவருக்கும் பிரியமானவர், அவரில்லாத இடமே இல்லை, நீக்கமர நிறைந்தவர், எங்கும் எப்பொழுதும் ஒளிமயமானவர், அனைத்து ஜீவராசிகளின் உயிரும் இவரே. மூ உலகங்களில் உள்ள எந்த ஒரு பொருளிலும் பற்றுதல் அற்றவர். சீதா பிராட்டியின் பிரிவினால் மயங்கினார் என்பது உண்மை இல்லை. இலக்குவனை தாகனம் தியாகம் செய்தார் என்பது லீலையே. இறைவா, தங்களது இந்த திருவிளையாடல்கள் அனைத்தும் உலகத்தாரை அறநெறிப்படுத்தவே. உயர்குடி பிறப்பு, அழகு, நல்ல பேச்சு திறன், நல்லறிவு, மனங்கவர் தோற்றம் இவை எதுவுமே ஸ்ரீராமா எனது மகிழ்ச்சிக்கு காரணமாகாது. ஏனெனில் லக்ஷ்மணனுக்கு மூத்தோனே இவற்றில் எந்த ஒரு தகுதியும் அற்ற காட்டு விலங்குகளாகிய எங்களோடு கூட அன்புடன் நட்பு கொண்டனையே. தேவரோ அசுரரோ குரங்கோ மனிதரோ யாராக விருப்பினும் ஸ்ரீ ராமாவதாரம் செய்த உன் சிறு திரு ஸ்ரீராம திருமேனியையே மனதார பூஜிக்க வேண்டும். ஏனெனில் நீ மனித வேடம் தாங்கி வந்த ஸ்ரீமன் நாராயணனே. தினைத்துணை திரு உதவியாயினும் அதை பனைத்துணையாக கொள்ளும் பண்பினன் நீ. நீ திருநாட்டிற்கு எழுந்தருளும் பொழுது உத்தரகோசல நாட்டில் உள்ள அனைவரையும் உன்னுடன் பரமபதம் அழைத்துச் சென்றாய் அல்லவா? அடியார்களிடம் நீ கொண்ட அன்பு அளவிடற்கரியது. ராமபிரானே, பாரத வருஷத்திலும் பகவான் கருணை கருணைக்கு ஆட்பட்டு நரன் நாராயணன் என முனிவேடம் தாங்கி மனவடக்கம் கொண்ட தீரர்களுக்கு அருள வேண்டி எவராலும் காணவும் உணரவும் முடியாத திருமேனியோடு கற்பகாலம் முடியும் வரை தவம் செய்து வருகிறார் பகவான். இவர் மேற்கொண்டுள்ள தவம் அறம், அறிவு, வைராக்கியம், செல்வம், மனவமைதி, மன ஒடுக்கம், ஆன்ம ஞானம் ஆகிய அனைத்தையும் அளிக்க வல்லது. நாரத பகவான் பகவானிலேயே அருளி செய்யப்பட்ட சாங்கியம், ஞானம் மற்றும் யோக சாஸ்திரங்களுடன் பகவானது பெருமைகளை விளக்கும் பாஞ்சராத்திரம் என்னும் ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவத்தை சாவர்ணி மனுவிற்கு உபதேசம் செய்வதற்காக இந்த பாரத வருஷத்தில் அவரவர் வர்ணாசிரம தர்மங்களை நெறி தவறாது அனுஷ்டிக்கும் பாரத தேச மக்களுடன் மிகுந்த பக்தியோடு பகவான் நரநாராயணர்களை சேவித்து பின்வருமாறு துதிக்கிறார் நாரத பகவான். ஓம் என்னும் பிரணவ வடிவானவரே, அகங்காரமற்றவரே, பற்றற்றவர்களுக்கும் செல்வமானவரே, சாந்தமே இயல்பாக கொண்டவரே, ரிஷிகளிலும் உயர்ந்தவரே, நரநாராயண பகவானே, உமக்கு வந்தனம். தாங்கள் பரமஹம்ச முனிவர்களுக்கெல்லாம் குரு, தனக்குத்தானே ஆன்மாவில் மகிழ்ந்து திரியும் தீரர்களுக்கெல்லாம் தலைவரே, தங்களை திரும்ப திரும்ப வணங்குகிறேன். நாரதர் கூறுகிறார், போற்றியும் பாடுகிறார். இறைவா, தாங்கள் இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிக்கிறீர்கள். ஆனால் தான் தான் செய்பவன் என்கிற தலையில் கட்டுப்படாது தனித்து விளங்குகிறீர்கள். இவ்வுடலில் ஆன்மாவாக வசித்த பொழுதிலும் இவ்வுடலுக்குரிய பசி, தாகம், தூக்கம் முதலிய எதனாலும் பீடிக்கப்படுவதில்லை. அனைத்தையும் காண்பவராக விளங்கினாலும் காணப்படும் பொருள்களில் குணதோஷங்களால் தங்களது பார்வை கெடுவதில்லை. இவ்வாறு எதிலும் ஒட்டாது புனித சாட்சியாக விளங்கும் பகவான் நரநாராயணர்களை வணங்குகிறோம். யோகேஸ்வரரே, யோக சாஸ்திரத்தை முறைப்படி கற்று அந்த யோக சாதனையில் பெற வேண்டிய ஒப்பற்ற திறமையாதனில் மனிதனாக பிறந்தவன் தனது இறுதி காலத்தில் யான் எனது என்கிற உடற்பற்றை நீக்கி எந்த ஒரு குணத்தையும் தனதாக்கி கொள்ளாத பகவானது சொரூபத்தில் பரமபக்தியோடு மனதை செலுத்த வேண்டும் என்ற ஹிரண்ய கர்ப்பனான பகவான் பிரம்மதேவன் கூறியுள்ளார். இம்மை மறுமைக்கான போகங்களிலேயே ஆசை கொண்ட அறிவெளிதான் எப்பொழுதும் மனைவி, மக்கள், செல்வம் என நினைத்து கொண்டே இறப்பை கண்டு அஞ்சுகிறான். எனில் அறிஞனான ஒருவனும் வெறுக்கத்தக்க இவ்வுடல் அழிந்து போய்விடுமே என்று வருந்துவானே ஆகில் அவன் அந்த அறிவை பெற மேற்கொண்ட சாஸ்திர பயிற்சியாவும் வீண்தானே. ஆகவே புலனறிவுக்கு எட்டாத இறைவா, தாங்கள் எங்களுக்கு தங்களது இயல்பான அன்பே வடிவான பக்தி யோகத்தை அருளுங்கள். அந்த பக்தி யோகத்தினால் வெறுந்தொதுக்கும் பொடியான இவ்வுடலில் தங்கள் மாயையின் காரணமாக வேரூன்றி நிற்கும் நான் எனது என்கிற அழிக்க முடியாத அபிமானத்தை விரைவிலேயே வெட்டி வீழ்த்துவோம்.
இந்த பாரத வருஷத்தில் பல நதிகளும் மலைகளும் உள்ளன. மலையம், மங்களப்பிரஸ்தம், மைனாகம், திரிகூடம், ரிஷபம், கூட்டகம், கோலகம், சஹ்யம், தேவகிரி, ரிஷ்யமூகம், ஸ்ரீசைலம், திருவேங்கடம், மகேந்திரம், வாரிதாரம், விந்தியம், சுக்திமான், ருஷகிரி, பாரியாத்திரம், துரோணம், சித்திரகூடம், கோவர்தனம், வை ரைவதகம், ககுபம், நீலம், கோகாமுகம், இந்திரகீலம், காமகிரி போன்ற இன்னும் நூறாயிரம் என மலைகள் உள்ளன. அவற்றின் தாழ்வரைகளிலிருந்து உற்பத்தியாகும் நதங்களும் நதிகளும் கணக்கற்றவை. பெயரை சொன்ன மாத்திரத்திலேயே ஒருவனை புனிதமாக்கும் இந்த நதிகளில் பாரத தேச மக்கள் நீராடுகின்றனர். இந்த நதிகளிலேயே முக்கிய முக்கியமான நதிகளாவன சந்திரவசா, தாமிரபரணி, அவடோதா, கிருதமாலா, வைகை, வைகாயசி, காவேரி, வேணி, பயஸ்வினி அதாவது பாலாறு, சக்கராவர்த்தா, துங்கபத்ரா, கிருஷ்ணா, வேண்யா, பீமரதி, கோதாவரி, நிர்விந்தியா, பயோக்ஷ்னி, தாபி, ரேவா, சுரசா, நர்மதை, சர்மன்வதி, சிந்து, அந்தம் அதாவது பிரம்மபுத்திரா, சோனை முதலியவையும், மகாநதி, வேதம், ஸ்மிருதி, ரிஷிகுல்யா, திரிசாமா, கௌஷிகி, மந்தாகினி, யமுனை, சரஸ்வதி, திரிஷத்வதி, கோமதி, சரயு, ரோதஸ்வதி, சப்தவதி, சுஷோமா, சதத்ரு, சந்திரபாகா, மருத்விரதா, விதஸ்தா, அசிக்னி முதலியவையும் விஸ்வா முதலிய பெரிய பெரிய நதிகளும் இந்த பாரத வருஷத்தில் பிறவி பெறும் மனிதர்களுக்கே சத்துவ ரஜோ தமோ குணங்களுக்கு ஏற்ப அவரவர்கள் செய்த நல்வினை தீவினை பயனாக முறையே தேவர்கள், மனிதர்கள், நரகவாசிகள் என்கிற பிறவிகள் ஏற்படுகின்றன. ஏனெனில் அவரவர்கள் செய்த கர்மவினை பயனாகத்தானே ஜீவன்கள் பற்பல பிறவிகளை ஏற்கின்றன. இந்த வருஷத்தில் அவரவர்கள் தங்கள் தங்கள் வர்ணாசிரமங்களுக்கென விதிக்கப்பட்டுள்ள அறநெறி முறைகளை வழுவாது பின்பற்றி ஒழுவா ஒழுகுவார்களேயாயில் முக்தி இன்பம் வரையிலும் கூட பெறலாம். இந்த மோட்ச இன்பம் யாதெனில் அனைத்து ஜீவராசிகளின் ஆன்மாவாக விருப்பு வெறுப்பு என்கிற குற்றங்கள் அற்ற சொல்லுக்கு அடங்காத அனைத்திற்கும் இவரே ஆதாரமாகையினால் தனக்கென தனித்த எந்த ஒரு ஆதாரமும் அற்ற பரமாத்மாவான பகவான் வாசுதேவரிடம் கொண்ட காரணமற்ற பற்றற்ற அனன்ய பக்தி நிலையே ஆகும். பலவிதமாக அனுபவங்கள் தோன்ற காரணமான அவித்யை என்னும் இதய முடிச்சு நீக்கி இறையடியார்களுக்குடைய இணக்கம் இறையடியார்களுடன் கூடிய இணக்கம் ஏற்படும் பொழுது இந்த பக்தி நிலை ஏற்படும். இந்த பாரத பூமியில் பிறவி பெற்ற மனிதர்களின் பெருமை பற்றி விண்ணவர்களும் மிகவும் மிகவும் புகழ்ந்து பாடுகிறார்கள். ஆஹா, இந்த பாரத வருஷத்தில் மானிட பிறவி பெற்றவன் இறைவனுக்கு தொண்டு புரியும் தகுதி பெறுகிறான். எவ்வளவு புண்ணியம் செய்து இந்த அரிய பயனை பெற்றானோ இவன் மேல் பகவான் தானாகவே மகிழ்ந்து அருள்மழை பொழிகின்றாரே. இந்த பிறர்க்கரிய பேறு கிடைக்குமா என நாமும் அல்லவோ ஏங்குகின்றோம். செயற்கரிய வேள்விகள், தவம், விரதங்கள், தானம் முதலியன செய்து நாம் பெற்ற அற்பமான இந்த விண்ணுலக இன்பத்தினால் யாது பயன்? இவ்வுலகினில் இவ்விண்ணுலகினில் புலனின்ப நுகர்ச்சி மிகுதியினால் உண்மை உணர்வு நழுவி விடுகிறது. அதனால் ஸ்ரீமன் நாராயணனின் திருவடித் தாமரைகளின் நினைவே மறந்து போய்விடுகிறதே. இந்த விண்ணுலகுதான் என்ன? பிரம்மலோகம் முதலிய உலகங்களில் உள்ளவர்களது ஆயுட்காலம் ஒரு கல்பகால அளவுதான். பின் இந்த பூ உலக சம்சார சுழற்சியில் மீண்டும் பிறந்து சிக்கத்தானே வேண்டும். ஆக பிரம்மாதி உலகங்களை காட்டிலும் பாரத வருஷத்தில் குறைந்த ஆயுள் கொண்டவர்களாக பிறந்தாலும் அது சிறந்ததே. ஏனெனில் இங்குள்ள ஆன்ம ஞானிகளான தீரர்கள் இந்த மானிட பிறவியில் செய்த அனைத்து கர்ம பலன்களையும் ஒரு நொடியில் பகவத் அர்ப்பணம் செய்துவிட்டு பயமற்ற அவரது திருவடிகளை அடைகின்றனர். எவ்விடத்தில் பகவானது திருவிளையாடல்கள் பற்றிய சரித்திரம் என்னும் அமுத ஆறு பெருகி பாயவில்லையோ, எங்கு அவ்வமுத ஆறுகள் உற்பத்தியாகின்றனவோ அந்த உற்பத்தி ஸ்தானமான இறையடியார்களான சாதுக்கள் வாசம் செய்யவில்லையோ, எங்கு கீதம் நிருத்தியம் முதலியவற்றோடு கோலாகலமாக யஜ்ஞ புருஷனான பகவானது வழிபாடு பூசனை முதலியன நடைபெறுவது இல்லையோ, அந்த இடம் தேவேந்திர உலகான விண்ணுலகமாயினும் அதை வேண்டி பெறக்கூடாது. எவர்கள் இந்த பாரத பூமியில் விவேகம், அதற்கேற்ற கர்மங்கள், அந்த நற்செயலுக்கு உபயோகமான திரவியங்கள் முதலியன அனைத்தும் நிரம்ப பெற்ற மானிடப்பிறவி பெற்றும் பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து விடுபட முயற்சி மேற்கொள்ளவில்லையோ, அவர்கள் வேடனது வலையில் சிக்கி பின் விடுதலை பெற்றும் பழம் முதலியவற்றில் கொண்ட பேராசையினால் மறுபடியும் அதே மரத்தில் வந்து வசிக்கும் காட்டுப்பறவைகள் போல மறுபடியும் சம்சார வலையில் சிக்கி தவிக்கின்றனர். இங்குள்ளவர்கள் வேள்வி செய்யுங்கால் பற்பல தேவதைகளை குறித்து அவரவர்களுக்கு உரிய மந்திரங்கள், பொருள்கள் முதலியவற்றை தனித்தனியே ஸ்ரத்தையோடு வேள்வியில் அர்ப்பணிக்கின்றனர். இவ்வாறு இந்திரன் முதலிய பல பல பெயர்கள் கூறி அவிர்வாகம் தந்தாலும் அந்த அவிர்வாகத்தை அனைத்து காமனைகளையும் நிறைவேற்றி அருளும் பூர்ண காமனான பகவான் மிக மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான். பயன் நோக்கி பஜிப்பவர்களுக்கு பகவான் அவர்கள் வேண்டுவதை அளிக்கிறார் என்பது உண்மையே. ஆனால் இது பகவான் நல்கும் உண்மையான தானமன்று. ஏனெனில் இவற்றை பெற்ற பின்பும் மனிதனது மனத்தில் இன்னும் ஆசைகள் உலா வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இதற்கு எதிர்த்தட்டாக எந்தவித பயனும் எதிர்நோக்காது பூஜிப்பவனுக்கு அந்த பகவான் தனது திருவடி தாமரைகளையே தந்து விடுகிறார். அந்த திருவடிகள் மற்ற அனைத்து காமனைகளையும் பூர்த்தி செய்விக்கின்றன.
ஆகவே இதுவரை விண்ணுலக இன்பங்களை அனுபவித்து முடித்தபின் நாம் முற்பிறவியில் செய்த வேள்விகள் பயனாக நாமங்களை கூறுதல் மற்றும் நற்கர்மங்கள் முதலியவற்றின் புண்ணிய பயன்கள் ஏதாவது கொஞ்சம் மீதமிருந்தால் அப்புண்ணிய பயனால் அஜநாபம் என்னும் பாரத வருஷத்தில் பகவானை பற்றி நினைவோடு கூடிய மனித பிறவி கிடைக்கக்கூடும். ஏனெனில் தன்னை மனதார சேவிப்பவர்களுக்கே பகவான் ஸ்ரீஹரி அனைத்து விதங்களிலும் நன்மை புரிகிறார். ஸ்ரீ சுகர் கூறுகிறார், மன்னவா பரீட்சித், சகர மகராஜனின் புத்திரர்கள் அறுபதினாயிரம் பேரும் தனது தந்தை செய்யும் அஸ்வமேத வேள்வியின் குதிரையை தேடி புறப்பட்டு அந்த பூமண்டலத்தின் நான்கு புறங்களிலும் தோண்டினர். அப்பொழுது ஜம்புத்வீபினுள் ஜம்புத்வீ தீவினுள் எட்டு உபதீவுகள் ஏற்பட்டன என்று சிலர் கூறுகின்றனர். அவை ஸ்வர்ணபிரஸ்தம், சந்திரசுக்லம், ஆவர்த்தனம், ரமணகம், மந்திரஹரிணம், பாஞ்சஜன்யம், சிங்களம், இலங்கை என்பவன. பரதகுல திலகமே, நான் என் குருவின் திருமுகம் வாயிலாக இந்த ஜம்புத்வீபின் வருஷங்களை பற்றி கேட்டவாறே உனக்கும் கூறிவிட்டேன். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் ஐந்தாவது ஸ்கந்தத்தில் பத்தொன்பதாவது அத்தியாயம் முற்றிற்று. திரு ஆழ்வார் திருவடிகளே சரணம். திரு நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியில் ஒன்பதாம் பத்து முதல் திருவாய்மொழி கொண்ட பெண்டே திரு வடமதுரை, அதாவது மதுரை மதுரா. எம்பெருமான் ஒருவனே எந்த நிலையிலும் நம்மை காப்பவன் என ஆழ்வார் எடுத்துரைக்கின்றார். எம்பெருமானுக்கு தொண்டு செய்வதே பிழைக்கும் வழி. கொண்ட பெண்டீர் மக்களுற்றார் சுற்றத்தவர் விரரும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மற்றி யாதுமில்லை. என் திசையும் கீழும் மேலும் முற்றவும் உண்டபிரான் தொண்டரோமாய் உய்யலல்லால் இல்லை கண்டீர் துணையே. சுற்றத்தவர் நம்மிடம் பயனை அனுபவித்து விலகி விடுவர். துணையும் சார்புமாகுவார் போல் சுற்றத்தவர் விரரும் அணைய வந்த ஆக்கமுண்டேல் அட்டைகள் போல் சுவைப்பர். கணையொன்றாலே ஏழ் மரமும் எய்த எங்கார் முகிலை புனையொன்றுய்ய போகலல்லால் இல்லை கண்டீர் பொருளே. உற்றார் உறவினரை நம்பாமல் கண்ணனை தொழுவதே சிறந்த துணை. பொருள் கையுண்டாய் செல்லக்கானில் போற்றி என்று ஏற்றழுவர் இருள் கொள் துன்பத்து இன்மை காணில் என்னே என்பாருமில்லை. மருள்கொள் செய்கை அசுரர் மங்க வடமதுரை பிறந்தார்க்கு அருள் கொளாளாய் உய்யலல்லால் இல்லை கண்டீரரணே. ஆபத்து காலத்தில் உதவ மனிதர் இல்லை. கண்ணனை சரணடைந்தால் கவலை இல்லை. அரணமாவர் அற்ற காலைக்கு என்றென்ற மைக்கப்பட்டார் இரணம் கொண்டதெப்பராவர் இன்றியிட்டாலும் அத்தே. வருணித்தன்னே வடமதுரை பிறந்தவன் மண் புகழே சரணென்றுய்ய போகலல்லால் இல்லை கண்டீர் சதிரே.
அவனுக்கு ஆள்வது தவிர வேறு எதனாலும் இன்பம் கிட்டாது. சதிரமென்று தம்மை தாமே சம்மதித்தின் மொழியார் மதுரபோகம் துற்றவரே வைகி மற்றொன்று ஒருவர் அதிர்கொள் செய்கை அசுரர் மங்க வடமதுரை பிறந்தார்க்கு எதிர்கொளாலாய் உய்யலல்லால் இல்லை கண்டீர் இன்பமே. வடமதுரையான் புகழ் பாடுவதே நன்மை பயக்கும். இல்லை கண்டீர் இன்பமந்தோ உள்ளதென்னையாதே தொல்லையார்கள் எத்தனைவர் தோன்றி கழிந்தொழிந்தார் மல்லை மூதூர் வடமதுரை பிறந்தவன் வன்புகழே சொல்லி உய்யப் போகலல்லால் மற்றொன்றில்லை சுருக்கே. வடமதுரை பிறந்தானின் புகழ் பேசுதலே குற்றமற்ற வாழ்வு தரும். மற்றொன்றில்லை சுருங்கச் சொன்னோ மாநிலத்த உயிருக்கும் சிற்ற வேண்டா சிந்திப்பேமையும் கண்டீர்கள் அந்தோ. குற்றமன்று எங்கள் பெற்ற தாயன் வடமதுரை பிறந்தான் குற்றமில் சீர்கற்றுவைகள் வாழ்தல் கண்டீர் குணமே. அவன் புகழ்பாடும் பெரியவர்களுக்காக வடமதுரையில் பிறந்தவன். வாழ்தல் கண்டீர் குணமிதந்தோ மாயவன் அடிபரவி பொழுது போக உள்ளகிற்கும் புன்மையில்லாதவர்க்கு வாழ்துணையா வடமதுரை பிறந்தவன் வன்புகழே வீழ்துணையா போமிதனில் யாதுமில்லை மிக்கதே. மலர் மாலை அணிந்த தோள்களுடைய கண்ணனையன்றி வேறு கதி நமக்கில்லை. யாதுமில்லை மிக்கதனில் என்றென்றது கருதி காது செய்வான் கூதை செய்து கடைமுறை வாழ்க்கையும் போம் மாதுகிலின் கொடிகொள் மாட வடமதுரை பிறந்த தாதுசேர் தோள்கள் கண்ணனல்லால் இல்லை கண்டீர் சரணே. எல்லா பொருள்களும் அவனுடையவனே ஆகும். கண்ணனல்லால் இல்லை கண்டீர் சரணது நிற்க வந்து மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான். திண்ணமானும் உடைமை உண்டேல் அவனடி சேர்த்துய்மினோ என்ன வேண்டா நுண்மதாதும் அவனன்றி மற்றில்லையே. இப்பாசுரங்களை படிப்பாரே நம் தலைவராவர். ஆதுமில்லை மற்றவனில் என்றதுவே துணிந்து தாது சேர் தோள் கண்ணனை குருகூர் சடகோபன் சொன்ன தீதிலால ஒன் தமிழ்கள் இவையாயிரத்தொள்ளிப்பத்தும் ஓதவல்ல பிராக்கள் நம்மை ஆளுடையார்கள் பண்டே. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ.